என்னோட வாழ்நாளில் இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு கோவிலை நான் பார்த்ததே இல்லை. சிங்கமனூர் பக்கத்துல திருக்குளம்பூர் கதலிவனேஸ்வரர் கோயில் தாங்க இது. நம்ம பாண்டியன் மன்னன் தான் இந்த கோவிலை கட்டினாரு. பாண்டியன் மன்னன் இந்த பக்கமா வரும்போது இங்க இருக்கிற வாழை மரத்துல நடுவுல
சின்னதா கோவில் இருக்கிறத பார்த்து அங்க வந்திருக்காரு.
அப்போ தெரியாம அவரது குதிரை சுயம்பு லிங்கத்தோட தலையிலேயே அதோட காலை வச்சிருச்சு. அதனால லிங்கத்தோட மேல் பகுதி 3 பிளவுகள் ஆயிடுச்சு. இதனால பாண்டிய மன்னனோட கண் பார்வை பறிக்கப்பட்டது. தெரியாம செஞ்ச தவிர மன்னிச்சிடுங்க அப்படின்னு பாண்டிய மன்னன் சிவனப்பாட்ட கேட்டிருக்காரு. உடனே சிவனும் எனக்கு இங்க ஒரு கோவிலை கட்டித்தா உன் கண் பார்வை சரியாயிடும்னு சொல்லியிருக்காரு. அப்படி சிவபெருமானுக்கு பாண்டிய மன்னன் கட்டப்பட்ட கோயில்ல இதுவும் ஒண்ணு. அது மட்டும் இல்ல, சீதாதேவி தாயார் கர்ப்பிணியா இருக்கும்போது இந்த இடத்துல வந்துதான் லவனும் குசனும் பிறந்தாங்க. ராமரும் சீதையும் சேர்ந்த இடமும் இதுதான். அதனாலதான் பிரிந்த தம்பதியர்கள் இந்த கோவிலுக்கு வந்தா கண்டிப்பா ஒண்ணு சேருவாங்க. இங்க இருக்கிற ஒரு ஒரு வாழை மரமும் சித்தர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இங்க இருக்க வாழை மரத்தை வெட்டினா அதுல சிகப்பு நிற திரவம் வலியும். அது மட்டும் இல்லைங்க, இங்க இருக்கிற வாழை மரம் எல்லாமே சுயமா வளர்ந்தது. இதுக்கு எதுக்குமே தண்ணி பாய்ச்ச மாட்டாங்க. இதுல வர பூ கனி இது எதுவுமே அபிஷேகம் பண்ணாம சாப்பிட்டோம்னா அவங்களுக்கு வெண்குஷ்டம் வரும். அது மட்டும் இல்ல, இங்க இருக்க வாழை மரத்தோட கண்ணுகளை எடுத்து நீங்க வெளியே வச்சீங்கன்னா கூட அது வராது. கோவில் உள்ள ஒரு பாதாள அறை மாதிரி ஒன்று இருந்துச்சு. அதுல உள்ள வந்து பாத்தீங்கன்னா காசுலாம் போட்டிருந்தாங்க. இது அந்த காலத்துல சுவாமிக்கு ஏதாவது சேமிச்சு வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்றாங்க. பூர்வஜன்ம பாவம் நீங்கி செல்வ செழிப்போட வாழ்றதுக்கு கண்டிப்பா இந்த கோயிலுக்கு எல்லாருமே போயிட்டு வாங்க.